சஜித் தலைமையில் இன்று முக்கிய பேச்சு. கொழும்பு உட்பட உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது குறித்து தீர்க்கமான முடிவு என்பது பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில் இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய லங்காதீப் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி பிரதான இடம் பிடிக்கின்றது. පුංචි ආණ්ඩුව බලය ගන්න විපක්ෂ පක්ෂ සජිත් හමුවෙයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்களை அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இன்று சந்திக்கப் போகின்றன என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகை இதனோடு தொடர்புடைய ஒரு பிரதான தலைப்பை வழங்குகிறது. Government opposition in race against time to capture local authorities என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அரசாங்கமும் எதிர்க்கட்சிகளும் இப்போது நேரத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு. எனவே இந்த ஆளும் தரப்பும் சில முக்கியமான சுயேட்சையோடு போட்டியிட்டவர்கள், அதே போல கொள்கையோடு சிறந்திருக்கின்றவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களுக்கு அதிகாரம் இல்லாத அல்லது பெரும்பான்மை இல்லாத சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கான விடயங்கள் குறித்து அரசாங்கம் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படும். அதேவேளை எதிர்த்தரப்புகளும் தங்களோடு ஒன்றித்து வருகின்றவர்களோடு எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்களோடு இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருப்பதாக. எனவே இந்த காலப்பகுதி என்பது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான முனைப்புகளில் ஆளும் தரப்பும் எதிர்த்தரப்பும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. எனவே எதிர்வரும் ஜூன் 2ஆம் தேதிக்கு முன்னர் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய மேலதிக பட்டியல் யார், அதே போல மேலதிக பட்டியலுடைய போனஸினூடாக வருகின்றவர்கள் பெயர் பட்டியல், நகரசபையினுடைய தலைவர், தவிசாளர் உள்ளிட்ட இந்த பொறுப்புகளுக்காக நியமிக்கப்படுகின்ற அனைவருடைய பெயர் விவரங்களையும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். இதன் காரணமாக இந்த காலப்பகுதி மிக வேகமாக அரசியல் கட்சிகள் ஆளும் தரப்பாக இருக்கலாம், எதிர்த்தரப்புகளாக இருக்கலாம், இந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான இந்த தங்களுடைய அரசியல் காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு வருவதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகை அதற்கான தலைப்பை இட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே நாங்கள் எதிர்க்கட்சி தலைவரோடு இன்று முக்கியமான பேச்சுவார்த்தையில் எதிர்த்தரப்புகள் ஈடுபட போவதான செய்தி குறித்து இப்போது நாங்கள் விரிவாக பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை கிடைக்கப்பெறாத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டணியாக ஆட்சி அமைப்பது குறித்து ஆராய்ந்து வருகின்றன. அந்த வகையில் இன்று சனிக்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் எதிர்க்கட்சிகளுக்கு இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற உள்ளது. இந்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சி, sri lanka சுதந்திர கட்சி உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் பங்கேற்கவிருப்பதாக அந்த செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் பல முக்கியமான விடயங்கள் பிரதானமாக பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் கடந்த புதன்கிழமை கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அவரது அரசியல் அலுவலகத்தில் இது குறித்து பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரின் பண்டார, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, sri lanka சுதந்திர கட்சியின் சார்பில் நிமால் ஸ்ரீபால் டி சில்வா, துமிந்த திசாநாயக்க ஆகியோரும் கலந்து கொண்டதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது.
அந்த அடிப்படையில் மேலும் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் சார்பில் அனுர பிரியதர்ஷன யாப்பா, tamil முற்போக்கு கூட்டணி சார்பில் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர் பழனி திகாம்பரம், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், பிவித்துரு ஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில ஆகியோரும், ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல, தேசிய அமைப்பாளர் சாகல் ரத்நாயக்க உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்களும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டார்கள். இந்நிலையில் இந்த தரப்பினருக்கிடையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மாலை கொழும்பில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் sri lanka பொதுஜன பெரமுன பங்கேற்கவில்லை. இதில் கலந்து கொண்டிருந்த ஏனைய தரப்பினர் இன்று எதிர்க்கட்சி தலைவரை சந்தித்து இறுதி தீர்மானத்தை எடுப்பதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட tamil முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன் அவர்கள், பொது எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை அற்ற உள்ளூராட்சி மன்றங்களில் எவ்வாறு ஆட்சி அமைப்பது என்பது குறித்து ஜனநாயக ரீதியில் கலந்துரையாடப்பட்டது. அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை காணப்படும் உள்ளூராட்சி மன்றங்களில் நாம் கை வைக்கப் போவதில்லை. அவற்றில் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை எமக்கு இல்லை. அவ்வாறு நாம் செய்ய போவதும் இல்லை. அதற்கமைய பொது எதிர்க்கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் சனிக்கிழமை, அதாவது இன்றைய தினம் இறுதி கலந்துரையாடல் இடம்பெறவிருக்கிறது. இந்த கலந்துரையாடலின் போது எடுக்கப்படும் தீர்மானத்தை நாட்டு மக்களுக்கு அறிவிப்போம். எனவே இது குறித்து அரசாங்கம் கலவரமடைய தேவையில்லை. அரசாங்கத்தின் கலவரமோ கோபமோ எமக்கு முக்கியமில்லை. காரணம், இது ஜனநாயகமாகும். எனவே அரசாங்கமும் இதனை அல்லவா செய்கின்றது. அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் அவர்கள் சுயேட்சை குழுக்களோடு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். சில மாவட்டங்களில் எனது கட்சியின் உறுப்பினர்களோடு கூட பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படுகிறது. எனவே இவற்றை பகிரங்கமாக கூற வேண்டும். காரணம், அது தவறல்ல, நியாயமானது. இந்த தேர்தல் முறைமையின் கீழ் இது ஜனநாயகமானது. எனவே அதற்கமைய எதிர்க்கட்சி கீழ் இது ஜனநாயகமானது. அதற்கமைய எதிர்க்கட்சி தலைவரோடு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து தீர்வு ஒன்றை எட்டுவோம் என்பதாக மனோ கணேசன் எம்பி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பு தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் பொது எதிரணிகள் ஒன்றாக இணைந்து இன்றைய தினம் முக்கியமான பேச்சுவார்த்தையை ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே அதன் போதுதான் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என்பதும் இங்கே முக்கியமான விடயமாக இருப்பதை காண.